இந்த வீடியோல TNPSC new syllabus base பண்ணி வர்ற இலக்கணம் தொடர்பான ஐம்பது வினாக்கள்ல பார்ட் டூ தான் பார்க்க போறோம். So part one already upload பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்துக்கலாம். முதல் கேள்வி, வந்து என்ற சொல்லின் வேர்ச்சொல் எது? சோ வேர்ச்சொல்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையுடைய மூலச்சொல் தான் வேர்ச்சொல். சோ வேர்ச்சொல் அப்படிங்கிறது கட்டளை இதாக தான் வரும். ஓகேங்களா? சோ அடுத்தவங்களை கட்டளை இடுற மாதிரி தான் வரும், ஏவல் சொல்ற மாதிரி கட்டளை இடுற மாதிரி வரும். சோ வந்து அப்படின்னா வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி வரும். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ற சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் வந்துட்டு ஏ வா. இரண்டாவது கேள்வி, ஈதல் என்ற சொல்லின் வேர்ச்சொல். ஓகேங்களா? சோ ஈதல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் இ. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஈதல் அப்படிங்கிற சொல்லோட வேர்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா ஈ. மூன்றாவது கேள்வி, மகிழ்ந்து என்ற சொல்லின் வேர்ச்சொல். மகிழ்ந்து என்ற சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் பி மகிழ். ஓகேங்களா? மகிழ்ந்து என்ற சொல்லின் வேர்ச்சொல் மகிழ். நெக்ஸ்ட் ஒன், புத்துயிரூட்டி. ஓகேங்களா? சோ இந்த வேர்டை வந்து பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புத்துயிரூட்டி. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி TNPSC ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? முக்கியமான கொஸ்டின் புத்துயிரூட்டி. ஆன்சர் ஏ புதுமை பிளஸ் உயிர் பிளஸ் ஊட்டி. ஐந்தாவது கேள்வி, அங்கை பிரித்தெழுதுக. அங்கை பிரித்து எழுதுக. Answer C. So இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி TNPSC ல கேட்ட கொஸ்டின். அகம் பிளஸ் கை, இதுவும் முக்கியமான கேள்வி. அங்கை பிரித்தெழுத கிடைப்பது அகம் பிளஸ் கை. ஆறாவது கேள்வி, பொருந்தாத ஒலி மரபை காண்க. சோ ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? சோ ஒலி மரபு அப்படின்னா விலங்குகள் வந்துட்டு எந்த மாதிரி அவங்களோட அதோட சவுண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கிறத பாத்தீங்கன்னா ஒலி மரபு. சோ சிங்கம் முழங்கும் கரெக்டான ஒண்ணு, கூகை குளறும் கரெக்டான ஒண்ணு, காகம் கரையும் கரெக்டான ஒண்ணு. வண்டு வந்து பாத்தீங்கன்னா பிளிரும்னு கொடுத்திருக்காங்க. வண்டு வந்து பாத்தீங்கன்னா முரளும். ஓகேங்களா? சோ பிளிரும் அப்படிங்கிறது தவறான ஒன்று. இங்க கொஸ்டின்ல பொருந்தாததா கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி வண்டு வந்து முரளும். நெக்ஸ்ட் ஒன், ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத தொகை மரபை காண்க. சோ முன்னாடி பார்த்தது பாத்தீங்கன்னா ஒளி மரபு, இது வந்து பாத்தீங்கன்னா தொகை மரபு. எறும்பு கூட்டம். ஓகேங்களா? அது வந்து கரெக்டான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆட்டு மந்தை கரெக்ட். மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம், மக்கள் கூட்டம் அதுவும் கரெக்ட். சோழ கொள்ளை அதுவும் கரெக்ட். பட் எறும்பு கூட்டம் அப்படிங்கிறது பொருந்தாத ஒன்று. எறும்பு கூட்டம் வராது, எறும்பு சாரைன்னு வரும். ஓகேங்களா? எறும்பு கூட்டம் கிடையாது, எறும்பு சாரைன்னு சொல்லுவாங்க. இதான் வந்து பாத்தீங்கன்னா எறும்போட தொகை மரபு. இதுதான் பொருந்தாத ஒன்று, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் ஒன், எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை காண்க.
சோ தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இளமை மரபு பேஸ் பண்ணி வரும். ஓகேங்களா? சோ இது வந்து புலிப்பரல். ஓகேங்களா? சோ புலியோட இளமை பெயர் வந்து பாத்தீங்கன்னா புலிப்பரல்னு சொல்லுவோம். சிங்கத்துடைய, அதாவது சிங்கக்குட்டியை வந்து குருளை அப்படின்னு சொல்லுவோம். பசு கன்றை வந்து பசு கன்றுன்னு தான் சொல்லுவோம். யானை குட்டி அப்படின்னு சொல்ல மாட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா யானை கன்றுன்னு தான் சொல்லுவோம். யானை குட்டி கிடையாது, யானை கன்று. சோ குட்டின்னு கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவறான இணை. ஆப்ஷன் டி வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஒன்பதாவது கேள்வி, அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல பொருள் கொடுத்துட்டு அதுக்கு வந்து எனது ஒரே மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி இது. அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் சி, இரக்கம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC கொஸ்டின். ஓகேங்களா? அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் இரக்கத்தை குறிக்கும். பத்தாவது கேள்வி, ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதை குறிக்கும்? சோ ரொம்ப ஈஸியான ஒண்ணு, ஆதவன், பகலவன், ஞாயிறு. சோ இது எல்லாமே மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC கேட்ட கொஸ்டின் தான். இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கதிரவனை குறிக்கும். ஞாயிறுனா கதிரவன், திங்கள்னா வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். ஆதவன், பகலவன், ஞாயிறு இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கதிரவனை குறிக்கக்கூடிய சொற்கள். பதினோராவது கேள்வி, இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC கொஸ்டின். ஓகேங்களா? வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று. ஓகேங்களா? இந்த நாலுமே வந்து எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்கள் எதை குறிக்கும்? ஆன்சர் பி, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மலையை குறிக்கக்கூடிய சொற்கள். ஓகேங்களா? இது ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின், போன குரூப் ஃபோர்லயே ஏதோ கேட்டிருந்திருக்காங்க. மலை, ஆன்சர் பி மலை. பதினோராவது கேள்வி, சூம்பல், சிவியல், அலியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சூம்பல், சிவியல், அலியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சோ இந்த பத்தாவது பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாடம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுல வந்து பாத்தீங்கன்னா தண்டு வகைகள், வேர் வகைகள், இலை வகைகள்லாம் கொடுத்திருப்பாங்க. சோ அதெல்லாம் பேஸ் பண்ணி கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அந்த பாடத்தை நல்லா படிக்கணும். பனிரெண்டாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பி, ஆன்சர் பி, கெட்டு போன காய்கனி வகையை தான் பாத்தீங்கன்னா சூம்பல், சிவியல், அலியல்னு சொல்லுவோம். கெட்டு போன காய்கனி வகை, ஆப்ஷன் பி. பதிமூன்றாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இது வந்து பாத்தீங்கன்னா கொழுந்து வகை, கொழுந்து வகைகள், இலை வகைகள். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாவரத்துடைய இலை பெயர்கள், இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஆன்சர் பி, கொழுந்து வகைனா துளிர், தளிர், குருத்து. துளிர், தளிர், குருத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா கொழுந்து வகைன்னு சொல்லுவோம். Option B. பதினான்காவது கேள்வி, பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒருமை பன்மையில வரக்கூடியது. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவள் அன்று வராது, அவள் அல்ல அப்படின்னு வராது, அவள் இல்லை இதுவும் வராது, அவள் அன்றுன்னு தான் வரும். ஓகேங்களா? சாரி, அவள் அல்லல், அவள் அல்லல், அவன் அல்லன். சோ அந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? பிழையற்ற தொடர்ல இது ஒருமை பன்மை பேஸ் பண்ணி வருது. அவள் அல்லல், இதான் வந்துட்டு கரெக்டான வாக்கியம்.
பதினைந்தாவது கேள்வி மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவர் அல்லர், அவர் அன்று, அவர் அல்ல, ஓகேங்களா, அவர் இல்லை. சோ இந்த அவன், அவள், அவர். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அவன்னா அவள்னா அல்லல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? அவன்னா அல்லன், அவர்னா பாத்தீங்கன்னா அல்லர். சோ இந்த மாதிரிதான் வரும். ஓகேங்களா? சோ ஒருமை பன்மை வாக்கியத்துல அவள், அவன், அவளுக்கு அல்லல், அல்லன், அல்லர் இந்த மாதிரி வரும். சோ அது மாதிரி பாத்தீங்கன்னா அவர் அல்லர் என்பதே கரெக்டான ஆன்சர். அவர் அல்லர் அப்படின்னு தான் சொல்லுவோம். அவர் அன்றுன்னு சொல்ல மாட்டோம், அவர் அல்ல அப்படின்னு சொல்ல மாட்டோம், அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டோம், அவர் அல்லர். Option A. Next one பாத்தீங்கன்னா அணுகு என்பதன் எதிர்ச்சொல். இது வந்து பாத்தீங்கன்னா T N P S C கேட்ட கொஸ்டின். அணுகு என்பதன் எதிர்ச்சொல் ஆப்ஷன் பி. அணுகுனா என்னது? நெருங்கு அந்த மாதிரி வரும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா அணுகு, அதுக்கான எதிர்ச்சொல் தானே கேட்டிருக்காங்க. பொருள் கேட்கறாங்களா எதிர்ச்சொல் கேட்கறாங்களான்னு கொஸ்டின் நல்லா வாசிக்கணும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா விலகு. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. பதினேழாவது கேள்வி, ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். சோ ஈதல் என்பது கொடுத்தல். ஓகேங்களா? சோ கொடுத்தல், அதற்கான எதிர்ச்சொல் என்னது? கொடுத்தறத வந்து நம்ம ஏற்றுக்கிறது. ஓகேங்களா? அது ஆப்ஷன் சி ஏற்றல். ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து ஏற்றல். பதினெட்டாவது கேள்வி, இரவலர் மற்றொரு பெயர். இரவலருடைய மற்றொரு பெயர் என்ன? சோ இது வந்து பாத்தீங்கன்னா T N P S C question. இரவலர் என்பதன் மற்றொரு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா புரவலர். இரவலர் என்பதன் மற்றொரு பெயர் புரவலர். ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். பத்தொன்பதாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் ஒருமையை காண்க. இது மரம் அன்று, இது மரம் அல்ல, இது மரம் அல்லீர், இது மரம் அல்லல். சோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் இது மரம் அன்று. இது மரம் அன்று அப்படிங்கிற ஆன்சர் தான் கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபதாவது கேள்வியும் வந்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. ராமு அவர்கள் அருகில் சென்றார்கள். சோ ராமு அவர் ராமு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருமை. சோ ஒருமை வந்து பாத்தீங்கன்னா என்னது? அவர்கள் அருகில் சென்றார்கள் அப்படின் போது ஆஹ் ராமுவை பேஸ் பண்ணி தான் இந்த சென்றார்கள் வரும். ராமுங்கிறது ஒருமை, அது எப்படி வந்து சென்றார்கள்னு வரும்? நிறைய பேர் போனாதானே சென்றார்கள்னு சொல்லுவாங்க. சோ இது வராது. ராமு அவர் அருகில் சென்றன. சென்றன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அக்ரிணையை குறிக்குது. ஓகேங்களா? சென்றனன்னா அக்ரிணை, நிறைய மாடுகளோ நிறைய ஆடுகளோ சேர்ந்து சென்றன அப்படின்னு சொன்னா கரெக்டான வாக்கியம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ராமுங்கிறது உயர்திணை, அது சென்றனன்னு வருது, இதுவும் வராது. ராமு அவர்கள் அருகில் சென்றனர், இதுவும் வந்து சென்றனர்ல முடியுது. ஓகேங்களா? இது பன்மையில வருது, இதுவும் வராது. ராமு அவர்கள் அருகில் சென்றான், ராமுங்கிற ஒருத்தன் ஒருமையானவன் சென்றான் அப்படின்னு வருது. ஓகேவா? சோ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ராமு அவர்கள் அருகில் சென்றான். சோ இந்த ராமு அப்படிங்கிறது சென்றானை பேஸ் பண்ணி வரும், ஒருமையை குறித்து வரனால சென்றான்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இது பழம் அன்று, இது பழம் அல்ல, இது பழங்கள் அன்று, இது பழங்கள் அல்லல். சோ ஒருமையில வந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா அன்று அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? இது பழம் அன்று, இது மரம் அன்று. சோ முன்னாடி ஒண்ணு பார்த்திருப்போம், பழங்கள் அப்படின்னா வந்துட்டு வேற மாதிரி வரும். இது வந்து மரம் அப்படிங்கிறது ஒருமை. ஓகேங்களா? மரங்கள்னு வரல, மரங்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி வரும். இது மரம் அன்றுனா ஒருமையில வந்துச்சுன்னா அன்றுதான் வரும். ஓகேங்களா? இது மரம் அன்று, இது பழம் அன்று. ஓகேங்களா? இது நாற்காலி அன்று. சோ இந்த மாதிரி ஒருமையில குறிக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அன்றுல தான் முடியும். ஓகேங்களா? ஆன்சர் ஏ, இது பழம் அன்று. இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ, சோ ஏ எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அம்பு. ஏ அம்பு அப்படின்னு சொல்லுவோம், சிவன் சொல்லுவோம், திருமால். இதெல்லாமே ஏயை குறிக்கக்கூடிய சொற்கள். ஓகேவா? அம்பு, சிவன், திருமால். பதி இருபத்தி மூன்றாவது கேள்வி, பொருந்தாத வினை மரபை காண்க. பொருந்தா வினை மரபு. இலையை பறி, கரெக்ட். ஓகேங்களா? கலைப்பறி. ஓகேங்களா? சோ கலை, இந்த கலை கிடையாது, கலைப்பறி, இதுவும் கரெக்ட். அப்பம் தின், ஓகேவா, இதுவும் கரெக்ட். நீர் பருகினான்னு சொல்லிட்டு வராது, நீர் குடித்தான் தான் வரும். பாலை தான் வந்துட்டு பருகினான்னு சொல்லி வரும். இது வந்து பாத்தீங்கன்னா நீர் குடித்தான், பருகினான் கிடையாது. பால் பருகினான், நீர் வந்து குடித்தான். சோ பொருந்தாததானே கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி நீர் குடித்தான் அப்படின்னு வரணும். ஆனா இங்க நீர் பருகினான்னு சொல்லி வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபத்தி நான்காவது கேள்வி, பொருந்தா வினை மரபை கண்டறிக. ஓவியம் புனை, கரெக்ட். கூடை முடை, கரெக்ட். ஓகேங்களா? உமி கருக்கு, கரெக்ட். உணவு தின் அப்படின்னு வருது. ஓகேங்களா? சோ உணவு உண்ணுன்னு வரணும். ஓகேங்களா? இங்க தின்னுன்னு வந்திருக்கு. ஆப்ஷன் சி வந்துட்டு தவறான ஒன்று. பொருந்தாத வினை மரபுல இது ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டான ஒன்று. உணவு தின் அப்படிங்கிறது தவறான ஒன்று. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தவறான இளமை மரபை காண்க. ஓகேங்களா? சோ மாங்கன்று, ஓகேங்களா, கரெக்ட். வாழைக்கன்று கரெக்ட். பலாமுசு அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் கரெக்ட். தென்னங்கன்றுன்னு வராது. ஓகேங்களா? சோ நம்ம பேச்சு வழக்குல தென்னங்கன்றுன்னு சொல்லுவோம், ஆனா தென்னங்கன்றுன்னு வராது, தென்னங்குரும்பைன்னு சொல்லிட்டு வரும். தென்னங்குரும்பை. ஓகேங்களா? சோ தவறானது கேட்டிருக்காங்க. தென்னங்கன்றுன்னு சொல்லக்கூடாது, தென்னங்குரும்பைன்னு சொல்லணும். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். இருபத்தி ஆறாவது கேள்வி, தவறான ஒளிமரபு சொல்லை காண்க. ஆடு கத்தும், கரெக்ட். பூனை சீரும், இதுவும் கரெக்ட். பாம்பு சீரும், இதுவும் கரெக்ட். சோ தவறானதா கேட்டிருக்காங்க. யானை அளப்பும் அப்படிங்கிறது தப்பு. குரங்குதான் அளப்பும், யானை வந்து பிளிரும், யானை பிளிரும்.
ஸோ ஆப்ஷன் டி வந்துட்டு கரெக்டான ஆன்சர். இருபத்தி ஏழாவது கேள்வி, செப்பு என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். அந்த வினையை செய்யக்கூடிய நபரால வர்ற முடியணும். ஓகேங்களா? அந்த சொல் அந்த வினையை செய்பவருடைய வினை வினையை செய்பவருடைய பெயரால் முடியும். அதான் வந்து பாத்தீங்கன்னா செய்தவன்னு சொல்லுவாங்க. செய் செய் அப்படின்னா செய்தவன். ஓகேவா? அலைனா அழைத்தவன், வா அப்படின்னா வந்தவன் அப்படிங்கிற மாதிரி முடியணும். ஓகேங்களா? சோ அதன்படி பாத்தீங்கன்னா செப்பு அப்படிங்கிறவன் செப்பியவன் அப்படின்னு முடியும். ஓகேவா? அந்த அதை வந்து செப்பியவனா சொன்னவன் அர்த்தம். ஓகேங்களா? அதை சொன்னவன் யாரு அப்படிங்கிற அந்த கர்த்தாவை குறிக்கக்கூடியதுனால, அந்த வினையே வினையால் அணையக்கூடிய அந்த நபரை குறிக்கக்கூடியதுனால இந்த மாதிரி வந்து சொல்றோம். ஓகேங்களா? அவன், அவள், அவர் அப்படின்ற மாதிரி முடியும். ஆப்ஷன் ஏ செப்பியவன். செப்பு அப்படிங்கிறது வேர்ச்சொல், அதற்கான வினையால் அணையும் பெயர் செப்பியவன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது கேள்வி, ஏ எழு என்ற சொல்லின் தொழிற்பெயர். சோ மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தொழிற்பெயர் அல்லுல முடியக்கூடியதா இருக்கும். சோ அல்லுல முடியக்கூடியது எதுன்னு பாருங்க, எழுதல். ஓகேங்களா? எழுதல். ஓகேங்களா? அலை, அழைத்தல், சொல், சொல்லுதல். ஓகேவா? சோ இந்த மாதிரி அல்லுல முடியக்கூடிய விகுதி வந்து அல்லுல முடியக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா எழுதல். இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் டி. தொழிற்பெயரில் மேக்சிமம் வந்துட்டு அல்லுல முடியக்கூடியதா இருக்கும். நிறைய விகுதிகள் இருக்கு, அல், அம், ஐ அப்படின்லாம் சொல்லிட்டு மேக்சிமம் தொழிற்பெயர் பாத்தீங்கன்னா அல்லுல தான் முடியக்கூடியதா இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, நுனித்து என்ற சொல்லின் தமிழ் தொழிற்பெயர் அறிக. நுனித்து. ஆன்சர் நுனித்தல். இது வந்து பாத்தீங்கன்னா தொழிற்பெயர் நுனித்தல். முப்பதாவது கேள்வி, இகல் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். இகல், இந்த இல் வரும். இகல் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். சோ அந்த நபரை பேஸ் பண்ணி வரும். ஓகேங்களா? சோ அந்த வினையை செய்தவரை பேஸ் பண்ணி வரக்கூடியது. இகல்னா இகழ்ந்தவர். ஓகேவா? இகழ்ந்தவர் அப்படின்ற மாதிரி வரும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இகழ்வார், அந்த அந்த நபரை, அந்த வினையை செய்யக்கூடிய நபரை பேஸ் பண்ணி வரும். ஓகேவா? அதன்படி பாத்தீங்கன்னா இகழ்ந்த, இகழ்ந்து, இகழ்தல் வராது, இகழ்வார் அப்படின்ற மாதிரிதான் வரும். அதான் வந்துட்டு டி, ஆப்ஷன் டி கரெக்டான ஒண்ணு. வினையை செய்யும் கர்த்தாவை பேஸ் பண்ணி வருது. ஓகேவா? இகழ்வார், இகழ இகழ்றவர் என்ன சொல்லுவான், அவர் இகழ்வார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இகழ்வார். முப்பத்தி ஓராவது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. மான், இங்க வந்து பாத்தீங்கன்னா மான். சோ இந்த மானுக்கு நம்மளுக்கு ஆன்சர் தெரியும். மான்னா என்னது? ஆஹ் ஒரு வகை விலங்கு. ஓகேவா? சோ அது கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மான்னா பெருமைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு வகை விலங்கு. இந்த மான் ரெண்டு சொல்லி வந்துச்சுன்னா ஒரு வகை விலங்கு. இதே மூணு சொல்லி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பெருமை. ஆப்ஷன் ஏ வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஒரு வகை விலங்கு, பெருமை. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, கூரை கூரை. சோ கூரைனா என்னது?
வீட்டின் கூரைன்னு சொல்லுவோம். இந்த கூரைக்கு வந்து பாத்தீங்கன்னா புடவை, கூரை புடவைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஆப்ஷன் ஏ, வீட்டின் கூரை, கூரை புடவை. இந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்களேன். ஒலி வேறுபாடுல கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, விழா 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 ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் விழானா விழா எலும்பு. சோ அது மாதிரி மார்பின் பக்கம் இருக்கக்கூடிய அந்த விழா எலும்பு. ஓகேங்களா, ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். விழானா மரவகை, விழா மரம்னு சொல்லுவோம். ஓகேங்களா, விழா இந்த லானா மரவகை, விழா மரம்னு சொல்லுவோம். விழானா நம்மளுக்கே தெரியும் திருவிழா, ஊருக்குள்ள நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திருவிழா நடக்கணும், அந்த திருவிழா. ஓகேவா, சோ விழானா மார்பின் பக்கம், விழானா மரவகை, விழானா திருவிழா. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒலி வேறுபாடு அறிந்த பொருளை தருக. பனி பனி. சோ பனினா தெரியும், வேலைக்கு போறது. இந்த பனினா என்னது? காலையில பெய்யற பனி. ஓகேங்களா, சோ பனி என்பது வேலை. ரெண்டு சொல்லி நீ பனி வந்துச்சுன்னா குளிர்ச்சி, வேலை குளிர்ச்சி. ஆப்ஷன் ஏ வேலை, இந்த நீ வந்துச்சுன்னா குளிர்ச்சி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கரி கரி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. கரி அப்படின்னா தெரியும், நிறைய ஸ்கூல் புக்ல வந்துட்டு கறிக்கு வந்து யானைன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த கரின்னு வந்து பாத்தீங்கன்னா காய்கறி. ஓகேங்களா, கரினா யானை, இந்த கரினா வந்து பாத்தீங்கன்னா காய்கறி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். முப்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்காணும் சொற்களில் ஒரு ஓர், ஒரு அதுக்கப்புறம் ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? உயிரெழுத்து வந்துச்சுன்னா ஓகேங்களா ஓர்னு வரும். இதே உயிர்மெய் எழுத்து வந்துச்சுன்னா ஒருன்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா, சோ அது பாத்தீங்கன்னா ஓர் மரம் தெரிகிறது. ஓகேங்களா, ஓர் மரம் தெரிகிறது அப்படின்னா அதாவது இந்த ஓருக்கு பின்னாடி என்ன வருதுன்னு பாருங்க. சோ இங்க மான் வந்திருக்கு, மாங்கிறது உயிர்மெய். உயிர்மெய் வந்துச்சுன்னா என்ன வரணும்? ஒரு தான் வரணும். ஆனா இங்க ஓர் வந்திருக்கு, அப்ப இது தவறு. ஒரு அழகிய ஆங்கிறது என்னது? ஒருக்கு அப்புறம் ஒரு வேர்டு வருது பாருங்க, அதுல ஃபர்ஸ்ட் எழுத்து உயிரெழுத்தா உயிர்மெய் எழுத்தான்னு பார்க்கணும். இந்த ஒருக்கு அப்புறம் வர்ற எழுத்து உயிரெழுத்தா உயிரெழுத்தா இருக்கு. ஆனா உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் தான் வரணும். இங்க என்னது? ஒருன்னு வந்திருக்கு, இதுவும் தவறு. ஒரு மரம் தெரிகிறது, இது கரெக்டான்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னது? உயிர்மெய் எழுத்து ஒரு வந்திருக்கு, அப்ப என்னது? இது வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஓர் பசு மரம் தெரிகிறது. ஓகேங்களா, அப்ப பாங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. ஆனா இங்க என்ன வரணும்? உயிரெழுத்து வந்திருந்தா தானே ஓர் வரணும். இதுவும் தவறான ஒன்று. அப்ப ஆன்சர் என்ன? ஒரு மரம் தெரிகிறது. அதாவது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரணும். ஓகேங்களா, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். சோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர்.
இங்கே வந்து பாத்தீங்கன்னா பிழை திருத்துக, சரியான எண்ணடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரிதான். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருக்கு பின்னாடி ஆ வந்திருக்கு. ஆ எங்க வரணும்? ஓருக்கு பின்னாடி தான் நான் ஆ வரணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்து வந்திருக்கு. உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வந்திருக்கு. ஆனா ஓர் அணிகலன். ஓகேங்களா? சோ இங்க உயிரெழுத்து, ஆனா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. சோ இது கரெக்டான ஒன்று. ஓகேவா? சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்துச்சுன்னா அது கரெக்டானது. கல்வி ஓர் அணிகலன். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். பிழை திருத்துதல், சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. இது வந்து பாத்தீங்கன்னா ஓர் அடர்ந்த காடு. ஓகேங்களா? சோ ஆக்கு முன்னாடி ஓ ஓர்னு வந்திருக்கு. சோ இது வந்துட்டு என்னது? கரெக்டான ஒண்ணு. இங்க ஆக்கு முன்னாடி உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வந்திருக்கு, இது வராது. ஓகேங்களா? சோ ஒன்று அடர்ந்த காடு வராது, ஒன்னு அடர்ந்த காடுன்னு வராது. ஓகேவா? ஓர் அடர்ந்த காடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். முப்பத்தி எட்டாவது கேள்வி, பிழை திருத்துதல். ஒரு ஒரு சரியாக அமைந்த தொடரை காண்க. இதெல்லாம் இது வந்து TNPSC கொஸ்டின். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC கொஸ்டின். ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படின்னு வருது. ஓகேவா? உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வருது, அப்ப கண்டிப்பா இது வராது. இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வருது. ஓகேங்களா? ஆனா வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடியும் ஓ ஓர்னு வருது, இதுவும் வராது. ஓர் இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வருது, சோ இங்க கரெக்டா இருக்கு. இங்க உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வருது, இதுவும் கரெக்டா இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? இங்க வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வருது, சோ இதுவும் வராது. அப்ப ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, இதுதான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஒன்று. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பிழையற்ற தொடரை காண்க. மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்து ஓருக்கு பின்னாடி என்ன வேர்டு வருதுன்னு பாருங்க. அதோட முதல் லெட்டர் பாருங்க, அது உயிரெழுத்தா இருந்து முன்னாடி ஓர்னு இருந்துச்சுன்னா அது கரெக்ட். ஓகேவா? மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். சோ இது கரெக்டான ஒன்று. அப்புறம் இன்னொரு வருது பாருங்க, ஒரு பொதுக்கூட்டத்திற்கு. சோ இங்கேயும் ஒரு வேர்டு வருது. அப்ப பொது போங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒருன்னு வருது, அப்ப இது கரெக்ட். இங்க உயிர்மெய் எழுத்து இருக்கு, ஆனா அதுக்கு முன்னாடி ஓர் வருது, இது வராது. ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வருது, இதுவும் வராது. சோ இந்த மாதிரி பார்க்கணும். எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்சர் தப்பா தான் வரும். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வருது, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வருது. ஓகேவா? சோ இது கரெக்டா அமைஞ்சதுனால ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஒண்ணு. நாற்பதாவது கேள்வி, ஒரு ஒரு சரியான வகையில் அமைந்த தொடரை காண்க. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC கொஸ்டின்.
ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வந்திருக்கு, இது வராது. இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓ ஓர்னு வந்திருக்கு, இது கரெக்ட். இங்க வந்து பாத்தீங்கன்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வந்திருக்கு. சோ இதுவும் கரெக்ட். ஆப்ஷன் பி வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இந்த மாதிரிதான் வரும். ஓகேங்களா? சோ மித்ததையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தப்பா. இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, அது வராது. ஓகேங்களா? சோ இங்க உயிர்மை எழுத்து இது கரெக்டா இருக்கு, பட் இது தப்பா இருக்கு. சோ எல்லா ஆப்ஷனையும் பார்த்து நீங்க செக் பண்ணி போடணும். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இதுதான் கரெக்டான ஆன்சர். நாற்பத்தி ஓராவது கேள்வி, பிழை திருத்துக. ஒரு ஓர், சென்னை ஒரு மாநகரம் அப்படின்ட்டு இருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். ஏன்னா இங்க உயிர்மை எழுத்து வருது, அதுக்கு முன்னாடி ஒருன்னு ஒரு வார்த்தை வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, சென்னைக்கு ஓர் மாணவன் வந்தான், உயிர்மை எழுத்து ஆனா ஓர்னு வந்திருக்கு, இது தவறான ஒன்று. வந்தாரை வாழ வைக்கும் ஓர் நகரம், உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு, இதுவும் தவறு. சென்னை தொழில்நுட்ப பூங்காக்கள் நிறைந்த ஓர் நகரம், உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு, இதுவும் தவறு. ஓகேவா? மெய்யெழு உயிரெழுத்துக்கு முன்னாடி மட்டுமே தான் ஓர் வரணும். ஓகேங்களா? ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். சோ இங்க உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கனால ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சென்னை ஒரு மாநகரம், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, பிழையை நீக்கி எழுதுக. ஓர் அறிவு ஒரு அறிவின் ஒரு அறிவுக்கு ஒரு அறிவு. சோ இந்த ஓர் அறிவை பிரிச்சு எழுதுங்களேன். ஓர் பிளஸ் அறிவு தான் என்னது? ஓர் அறிவு. சோ இங்க என்னது? உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னு சொல்லியிருக்கேன்? ஓர் தான் வரணும். அப்ப ஓர் அறிவு, ஆப்ஷன் ஏ கரெக்ட். மித்ததெல்லாம் பாருங்க, இங்க ஒருக்கு பின்னாடி இந்த ஆ உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, இது தவறு, ஓர் தான் வரணும். இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, இதுவும் தவறு. இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, தவறு. இதை பிரிச்சு எழுதி பாத்தீங்கன்னா ஓர் அறிவுன்னு வரும். அறிவு அப்படிங்கிற ஆக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கனால இதுதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஒன்று. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சைதாப்பேட்டை என்ற ஊரின் மருவுவை காண்க. சோ மருவுலாம் ரொம்ப முக்கியம், எல்லா ஊருக்கும் படிச்சு வச்சுக்கணும். சைதாப்பேட்டை என்ற ஊரின் மருவூர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சைதை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. வாணன் மாதேவி, வாணன் வானவன் மாதேவி. ஓகேங்களா? சோ வானவன் மாதேவி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து மானாம்பதி. ஓகேவா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. மானாம்பதி அதான் வந்து வானவன் மாதேவியா மானாம்பதின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, மன்னார்குடி இதோட மருவு என்ன? மன்னார்குடியோட மருவு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆன்சர் சி மன்னைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆன்சர் சி மன்னை. மன்னார்குடியின் ஊர் பெயர் பாத்தீங்கன்னா மன்னை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை. ஓகேவா? சோ இது வந்து ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்டான ஒண்ணு. புதுக்கோட்டை என்ற ஊர் பெயர் வந்து பாத்தீங்கன்னா புதுகை. புதுச்சேரி அப்படின்னா புதுவை. ஓகேங்களா? சோ இங்க புதுக்கோட்டைனா வந்துட்டு புதுகை, இதை மாத்திரக்கூடாது. புதுச்சேரினா புதுவை, புதுக்கோட்டைனா புதுகை, கை. ஓகேங்களா? புதுகை.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம். சோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. நாகப்பட்டினத்தோட மருவு வந்து பாத்தீங்கன்னா நாகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சோநாடு. ஊர் பெயர்களின் மருவுல நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா சோழநாடு. சோழநாடுன்னு அதை என்ன சொல்லுவோம்? சோநாடுன்னு சொல்லுவோம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஒன்ஸ். சோழநாடு என்பது சோநாடு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது உவமை தொடர். கடலில் கரைத்த பெருங்காயம். இந்த உவமை கூறும் பொருள் யாதென கண்டறிக. கடலில் கரைத்த பெருங்காயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது? பயனின்மை. கடல்ல கரைச்ச பெருங்காயம் எதுக்குமே இதாகாது, பயனின்மைன்னு சொல்லுவோம். வீணாதல், இதெல்லாமே கரெக்ட் தான். பயனின்மைன்னு சொல்லுவோம், வீணாதல். சோ பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆன்சர் வந்து பயனின்மை. ஆப்ஷன் டி வந்துட்டு கரெக்டான ஆன்சர். ஐம்பது பாத்தீங்கன்னா சுடச்சுடரும் பொன் போல ஓமை கூறும் பொருள் யாதென கண்டறிக. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஞானம் வளரும். சுடச்சுடரும் பொன் போல என்பது ஞானம் வளரும். ஓகேங்களா? சோ ஆல்ரெடி வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் பார்த்தோம். சோ இது இங்க இந்த பார்ட் டூல ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் பார்த்திருக்கோம். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? சோ எல்லாமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு ஓர் இதெல்லாம் வந்துட்டு இலக்கணம் சரியா படிச்சிருந்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். ஒருமை பன்மையெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So thank you friends. Next வீடியோல பார்க்கலாம்.